சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக நான் சில விஷயங்கள் உங்களோட டிஸ்கஸ் பண்ணணுங்கிறதுனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சொல்றாங்க, நேரில் ஃபோன் பண்ணி நிறைய பேர் என்ன அறிவொளித்தனம் பேசுறாங்க. உங்களுக்கு அன்னதானத்துக்காக பூஜைக்காக முடிந்த உதவிகளை 500 1000 கொடுக்குறாங்களே, அது நிச்சயமே உண்மையிலே நீங்கள் அன்னதானம் செய்கிறீர்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சு கேட்குறாங்க, கொஞ்சம் விகல்பமாகவும் கேட்குறாங்க. அவர்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். வணக்கம். நம் மக்கள் தன்னுடைய குறைகள் தங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக என்னை அணுகும்போது நான் சொல்லும் ஒரே விஷயம், அன்னதானம் செய்யுங்கள். என் மூலமா தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பாலகிருஷ்ணன் மூலமா தான் செய்யணுங்கிற அன்னதானம் இது இல்லை. நீங்க எங்க வேணாலும் அன்னதானம் பண்ணலாம். கோம்பைப்பட்டி போனாலும் சரி, ஜீவ சமாதி போனாலும் சரி, இடும்பன் மலை போனாலும் சரி, உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் செய்யுங்கள்னு தான் சொல்றேன். கணக்கன்பட்டியில் ஜீவ சமாதியில் எண்ணற்ற மக்கள் சாப்பிடும்படியான உணவுகளை ஏற்பாடு பண்றாங்க. அங்க போய் செய்யுங்கன்னு தான் சொல்றேன். என்னை நாடி என்னை நம்பி அண்ணா என்னால வர முடியல, இதை நீங்க இந்த பூஜையில கலந்துக்கிட்டு எனக்கு பண்ணுங்க அப்படி என்று சொல்லும் மக்களுக்கு மாத்திரமே பண்றேனே தவிர நான் யாரையும் கட்டாயப்படுத்துவது இல்லை. பணத்திற்காக அல்ல. நான் என் அப்பாவினுடைய கருணை உங்களை வந்து அடைய வேண்டும். அப்பாவினுடைய பூஜைகளை செய்யணும். அந்த பூஜையின் பலனால் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா என்னையும் ஐயன் நன்றாக வைத்துக் கொள்வார், என் குடும்பத்தையும் நன்றாக வைத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையில் இந்த சேவையை தவிர, அப்பாவுக்கு நல்லா தெரியும் என்னை எப்படி கொண்டு வரணும்னு அப்பாவுக்கு தெரியும். நான் என்ன அவர்கிட்ட இதுவரைக்கும் வேண்டுனது இல்லை. என்ன வேண்டேன்? உங்களுக்காக வேண்டேன், உங்களுக்காக, என் மக்களுக்காக. என் மக்கள் சொல்லும் அத்தனை விதையும் உங்க கையில காலடியில வச்சிடுறேன் ஐயா, நீங்க சரி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி இதுவரைக்கும் பண்ணியிருக்கேன். அதனால நானும் என் மனைவியும் மறக்காமல் நாங்கள் செய்யும் அந்த அன்னதானத்தை இயலாதவர்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. சரிங்களா? வணக்கம்.
ஏழைகளுக்கருள்வதிலே மூட்டைச்சாமி உனக்கு ஈடு இணை யாரும் உண்டோ மூட்டைச்சாமி. வாழையடி வாழையாக மூட்டைச்சாமி உந்தன் வளர்ப்புகளை பாடி நிற்போம் மூட்டைச்சாமி.
தாழை மலர் கூடை பிடித்து மூட்டைச்சாமி எங்கள் தர்மதுரை நீ வருவாய் மூட்டைச்சாமி.
செல்வி வணக்கம். சார் குருவே சரணம். செல்வி, நாங்கள்லாம் வந்துட்டோம். ஃபுல்லாக வண்டியில் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். ஃபுல்லாக எடுத்து வச்சு அடுக்கி வச்சிட்டோம். இந்த செல்வியும் நானும் ஒவ்வொருத்தங்களாக தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஐயா வழிகாட்டுவார்.
ஐயா வழிகாட்டுவார். இந்த ஐயாவுக்கு ஒன்று கொடுங்கப்பா. அதாவது ஆப்பளத்தை உள்ளே வச்சுக்கோங்க.
அவனுக்கு அப்பளம் வேணுமா? அப்பே அப்பளம் வாங்கிட்டு போ. தண்ணி
ரொம்ப முக்கியமானது அதுதான். வாங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. என் மகனுக்கு பொண்ணு பார்க்குறோம்.
நல்லா இருங்க. கட்டது விளையாட்டு நல்லதா நடக்கணும் சொல்ல இருப்பாங்களா? அங்கிட்டே அம்மா குடிக்க போயிடுச்சு.
அதை ஒன்று வாங்கி வைப்பா. ஏப்பா வாங்கி வைக்கிறியா அந்த பிள்ளைக்கா? வாய். காளியம்மா.
ஆமா, மாரியம்மா.
மாரியம்மாள்.
ஆமா, காளியம்மா ஆளை காண குடிக்க போயிடுச்சு. ஆமா,
என் மகனுக்கு பொண்ணு நல்லா அமையணும்னு ஆசை.
கண்டிப்பா அதுதான் இந்த அம்மா வாயால சொல்லிட்டோம். பெருமை நல்ல வார்த்தை.
போ.
அவர் கூப்பிட்டு, அவர் கூப்பிட்டு, பெரியவர் கூப்பிட்டு. நல்லா வாத்தா கொடுத்துப்போங்க.
கொடுங்க கொடுங்க தங்க, கொடுங்க தங்க. ஆ கொடுப்பா.
சார் குருவே சார் சாப்பிடு ஐயா, சாப்பிடுங்க. நான் தம்பிக்கு பக்கத்தில் வச்சிரு, எழுப்பி வச்சு அப்படி வச்சிரு தம்பி, சாப்பிடு தம்பி, சாப்பிடுங்க. கொடுப்பா, கொடுங்கப்பா. சரிங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கொடு. ஐயா
சர்க்குருவே சரணம்.
இப்போ என்ன பண்ணிட்டு வரீங்க? உங்க மனசுக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறோம்.
சரி
நாங்கள் பௌர்ணமிக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை, கோயில் போயிருந்தோம், இடுமல் மலைக்கு போயிருந்தோம், ஜீவசமாதிக்கு போயிருந்தோம்.
சரி, ஆ சரி
அதனால இன்னைக்கு அன்னதானம் கொடுப்போம் சொல்லிட்டாரு.
சரி,
காலையிலேருந்து அன்னதானம் கொடுத்துட்டே வந்துட்டே இருக்கிறோம்.
வந்துட்டே இருக்கீங்க எல்லா மக்களும்.
ஆமாங்க, இன்னைக்கு சந்தோஷம்.
ஏன்
அவ்வளோ ஆளுங்க வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஜாதி மதம் ஏன்னா வேறுபாடு இல்லாம கொடுக்குறோம்.
ஆமா, யாரா இருந்தாலும் பசிக்கிறது சாப்பாடு, அது என்ன ஜாதி மதம் என்ன?
ஆமா பாருங்க, இங்க பாருங்க, அப்படிதான். இங்க பாருங்க, மக்கள் சாப்பிட்றாங்களா? உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க வாங்கி, இல்லைங்களாம்மா?
ஆமாங்கம்மா.
அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பாருங்க. சார் குருவே சரணம். ஐயாட்ட வேண்டிக்கிங்க, நமக்காக, அதாவது நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு நம்மளை நம்பி உதவி பண்ற அத்தனை மக்களுடைய வீட்டிலையும் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஐயா போய் அவங்க சொன்னது பூரா நடத்தி காட்டுவார்.
சரி
எங்ககிட்ட சொல்றீங்க, நாங்கள் ஐயா கிட்ட சொல்றோம். ஐயா வந்து அவங்க நடத்தி காட்டுனதுனால ஐயா அவங்களால முடிஞ்சதை எங்களுக்கு அன்னதானத்துக்கு செய்யுங்க என்ன அப்படி கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரி சார் குருவே சரணம்.
சரணம். சர்க்குருவே சரணம்.
சரியா?
ஐயா
சாப்பிடுங்க, கொடு, சாப்பாடு கொடுப்போம். போதுமா? வாங்கி சாப்பிடுங்க. சரி.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.